இங்க ஒரு குட்டி பையன் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா அவன் அப்பா அம்மா கடன் தொல்லைனால தூக்குல தொங்கி இறந்து போயிறாங்க. இப்போ அந்த குட்டி பையனுக்கு அம்மாவும் இல்லாம அப்பாவும் இல்லாம அனாதையா இருக்கா. அதனால அந்த கடன்கார அவங்க அம்மா அப்பா காசு தரலன்னு இந்த குட்டி பையனை அவங்க வீட்டு வேலைக்கு கூட்டிட்டு போகிறதுக்கு இருக்காங்க. இத பார்த்தா அந்த குட்டி பையனோட ஃப்ரெண்டோட அப்பா அவங்க இடத்து பத்திரத்தை அந்த கடன் கொடுத்தவன் மூஞ்சிலேயே வீசிட்டு அந்த குட்டி பையனை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துறாங்க. இப்போ அந்த குட்டி பையனை அவன் ஃப்ரெண்டோட அப்பா அம்மா நல்லா பாத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குட்டி பையனுக்கு கிரிக்கெட்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி அவனுக்கு கிரிக்கெட் பேட்லாம் வாங்கி கொடுத்து கிரிக்கெட்டுக்கு கோச்சிங் கிளாஸ்லாம் சேர்த்து விடுறாங்க. அவனும் நல்லா விளையாடி கப்லாம் வின் பண்ணி வீட்டுல வந்து வைக்கிறான். அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த ரெண்டு பசங்களும் ஸ்கூல் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த குட்டி பையனோட ஃப்ரெண்டோட அம்மா இறந்து போயிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அப்பா தான் அவங்கள நல்லா பாசமா வளர்த்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த ரெண்டு பசங்களும் நல்லா பெருசா வளர்ந்துறாங்க. மேல் படிப்புக்காக ரெண்டு பேரையும் சிட்டிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் அந்த பசங்களை பாக்குறதுக்காக அவங்க அப்பா வராங்க. பார்த்தா ஒரு பையன் நல்லா பெரிய ஆபீஸ்ல வேலை பாக்குறத பார்த்துட்டு அவங்க அப்பா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு ஒரு பையன் அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே கிரிக்கெட் மேல ஆசைன்றதுனால இப்போ அவன் ஒரு பெரிய கிரிக்கெட்டரா இருக்கான். ரெண்டு பேரும் நல்ல பதவியில நல்லபடியா இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அப்பா இப்போ அவங்க ஊருக்கே கிளம்பிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு உங்க அப்பா பிடிக்கும்னா ரெட் ஹார்ட் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.